வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் செவலப்புரை கிராமத்தில் சுமார் 120 ஆண்டுகளுக்கு பிறகு அகத்தீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை மற்றும் தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி ஹோமம், கும்பகலச பிரதிஷ்டை, விமான கலசங்கள் பிரதிஷ்டை செய்து விசேஷ சாந்தி, வேத ஆகம திருமுறை பாராயணம், யாத்ரா தானம் உள்ளிட்ட 4 கால யாகசால பூஜைகள் நடைபெற்றது. புனித நீர் கலசம் ஆலய கோபுர விமானத்திற்கு கொண்டுவரப்பட்டு கோபுர கலசம் பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றி தீபாராதனை ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவ மூர்த்திகளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை ஏற்றப்பட்டது. புனித நீர் மக்கள் மீது தெளிக்கப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது. இவ்விழா ஏற்பாடுகளை செவலப்புரை, தாதங்குப்பம், தாதிகுளம், சித்தாத்தூர், சிறுவாடி, ராமகிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.